Hi friends, welcome back to my channel Moderntamilachi. எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வார்த்தையை சொல்லியே ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோட ஃபஸ்ட்டு லாங் வீடியோ இதுதான் என்னோடது. நிறைய பேர் ஏன்க்கா அப்படி பண்ணுறீங்க, வீடியோ லாங் வீடியோ எப்போ தான் வரும், இந்த வாரம் போட்டுருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப கோச்சிக்கிட்டீங்க. நான் இனிமேல் கமெண்ட்டே பண்ண மாட்டேன் உங்களுக்கு லாங் வீடியோ போடலைன்னா அப்படின்லாம் கூட கோச்சிக்கிட்டீங்க. எனக்கும் வீக்லி ட்வைஸ் ஆகுது அட்லீஸ்ட் லாங் வீடியோ போடணும் அப்படின்னு தான் ஆசை. பட் அதுக்கான டைம் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கவே இல்லை. இந்த வீடியோவில் என்னவோ பாதி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எடுத்தது, பாதி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் எடுத்ததாக தான் இருக்கும். ஏன்னா இந்த வீடியோவை நான் இவ்வளோ லேட்டாக போஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு வந்து என்னோட டைமிங் வந்து கரெக்டாகவே செட் ஆகலை. ஹஸ்பண்ட்க்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி எடுத்தது தான் இந்த வீடியோ. ஸோ அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது கூட இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது எனக்கு தெரியல. அன்றைக்கி டியூஸ்டே காலையிலே சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வெயிட் லாஸ் ட்ரிங்க், அதாவது சீரகம் ஓமோ எல்லாம் காய்ச்சிட்டு அதில் சியா சீட்ஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஹனியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கிட்டேன். இதுக்கப்புறமா எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஓட்ஸ் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு இந்த வெயிட் லாஸ் ட்ரிங்க்கை நான் குடிச்சிட்டேன் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து தான் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னா அந்த ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து போகிறதே தெரியாது. அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த வெயிட் லாஸ் ட்ரிங்க்கை ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக இந்த வெயிட் லாஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நான் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுக்கு முன்னாடியிலே வந்து இருந்தேன். அப்போ நல்லாவே வெயிட் வந்து நல்லா எனக்கு ரெடியூஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் என்னால் ஃபுல் டே வந்து இதில் கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியல. எனக்கான ஃபுட்டு சம்டைம்ஸ் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் என்னால் வந்து கரெக்டாக பண்ண முடியலன்றதுனால அப்படியே ட்ராப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா இப்போ தான் அகெயின் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ அப்படியே பார்த்தீங்கன்னா வேறு ஒரு நாள் இன்னொரு நாள் எடுத்தது தான், ஒரு சண்டே டைமில் எடுத்தது. சண்டே ஸ்பெஷலாக அன்றைக்கி மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மீன் குழம்பு மீன் வறுவல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு நாலு தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டு, அப்புறம் பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துருக்கேன், மிளகு சீரகம் அதெல்லாம் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கடாயில் இப்போ மண் பாத்திரம் சேர்த்துருக்கேன். அதில் நல்லெண்ணெய், வெந்தயம், கடுகு, அப்புறம் கருவேப்பிலை, ஒரு பத்து பல் பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா கட் பண்ணி அதையும் வதக்கி எடுத்துக்கணும். கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணிட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கணும். மஞ்சளும் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். உப்பு மஞ்சத்தூள் சேர்த்தாலே தக்காளி நல்லா மசஞ்சு வந்துடும். ஸோ சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி மசஞ்சு வந்துடும். இதில் குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், அப்புறம் காஷ்மீர் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நான் எதுவும் சேர்க்கல. நீங்கள் தனி மிளகாத்தூள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசல், நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதை நல்லா வடிகட்டி சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ தண்ணி வேணும்னா சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். எனக்கு உப்பு கம்மியாக இருந்தது, ஸோ அதையும் சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி நல்ல ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க விட்டு எடுக்கணும். இது எப்படியே இருக்கட்டும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா மீன் சேர்த்துக்கலாம். மீன் வாங்கிட்டு வந்தது லேட் தான், அதனால் வாஷ் பண்ணிவிட்டு குழம்பு வச்சோம்னா டிலே ஆயிரும். அதனால் குழம்ப வந்து கூட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த வாஷ் பண்ணோம் அப்படின்னா டைம் கரெக்டாக இருக்கும். அது கொதிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளே இதை வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக டைம் சேவ் ஆகும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரீசெண்டாக ஹஸ்பண்ட்க்கு பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோன்னு சொன்னோடனே எனக்கும் இருக்கும், இந்த அளவுக்கு இருக்குமா, ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு வந்துருமான்னு நிறைய பேர் ரொம்ப பயந்துட்டிங்க. ஸோ யாருமே அந்த அளவுக்கு பயப்பட வேண்டியதே இல்லை. நம்ம ஃபுட்டில் கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணிட்டாலே போதும். இவருக்கு ஹெவியானதுக்கான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டேவும் வெயிலே நின்று வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா கோச் தானே, வெயிலே நிற்கணும். அதுலேயே ரீசெண்டாக திருவள்ளூர் போயிருந்தாங்க. ஒரு டூ வீக்ஸ் பக்கம் வீட்டில் இல்லை, டூ வீக்ஸுமே அங்கே இருந்தாங்க. ஸோ அந்த டைமில் ஃபுட்டு எல்லாமே அவுட் சைடு தான். மார்னிங் டைமில் சாப்பிட்றதில்ல, மதிய சாப்பாடு ஈவினிங் நாலு மணிக்கு மேலே சாப்பிட்றது. ஸோ இப்படி இருந்ததுனால அந்த டூ வீக்ஸில் வந்து நல்லா டீஹைட்ரேஷன் ஆகிட்டு அப்போ இருந்தே அவருக்கு பெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்கிட்ட பெயின் இருக்குன்னு சொன்னார், ஆனால் என்கிட்ட காமிச்சிக்கவே இல்லை. அப்பப்போ பெயின் இருக்குன்னு மட்டும் காமிச்சிக்கிட்டாரு. பட் ஃபேஸ் வச்சே நம்ம கண்டுபிடிச்சிருவோம் இல்லையா? ஸோ ரொம்ப கம்பல் பண்ணி நான் வந்து நவம்பர் டுவெண்ட்டி எயிட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். நெக்ஸ்ட் டே எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி. ஸோ அவர் கேட்கவே இல்லை, ஆனிவர்சரி முடிஞ்சதுக்கப்புறமா போய்க்கலாம் அப்படின்னு சொன்னார். நான் தான் வந்து இல்லை போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் காமிக்கும் போது அவங்க ஹெவியெல்லாம் இருக்கிற மாதிரி இல்லை, நான் மெடிசன்ஸ் தரேன்னு சொல்லிட்டு சிட் பாத்லாம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு டென் டேஸ்க்கு வந்து மெடிசன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதை ஃபாலோ பண்ணோம். பட் ஃப்ரீ டைமில் இருக்கும் போது ஒரு டைம் வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறது பெட்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வெயிட் பண்ணோம். கரெக்டாக அவருக்கு வந்து இந்த வின்டர் சீசன் லீவ் வந்தது. அந்த டைமில் கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு டேயே கூட்டிகிட்டு போயிட்டேன். அப்போ தான் அவருக்கு கொஞ்சம் வீட்டில் ரெஸ்ட் எடுக்க டைம் இருக்கும், ஸ்டார்டிங்லேயே ஆப்ரேஷன் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நான் அட்லீஸ்ட் ஒரு டூ டேஸ் டைம் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சேன். பட் அடுத்த நாளே ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அவருக்கு உள்ள இன்னர் சைட்லேயும் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்டேட் பண்ணியிருப்பேன். அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணி வீட்டுக்கு வந்தது அது எல்லாமே காமிச்சிருப்பேன். அதில் நிறைய பேர் என்னை வந்து ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நீ நிறைய சிக்கன் கொடுக்குற அதனால தான் அவருக்கு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு ஒரு கில்ட்டி ஆயிடுச்சு. அடுத்த டைம் செக்கப் போகிறப்பையும் சரி, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்பையும் சரி, ஒரு கிட்டத்தட்ட மூணு தடவை டாக்டர்ஸை போட்டு கேட்டுட்டேன், இதனால தான் வருதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க, சிக்கன் கொடுக்கறதுனால வர்றதில்ல, சிக்கன் வந்து ஹீட் அப்படிங்கிறதுனால தான் நிறைய பேர் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் அதெல்லாம் ஒரி பண்ணிக்காதீங்க, சிக்கனில் எக்கச்சக்க ப்ரோட்டீன் இருக்குது, அவாய்ட் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் சிக்கன் சாப்பிடும்போது ஹீட்டாக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அது கூட ஒரு நார் சத்து இருக்கிற ஒரு காய் வெஜிடபிள்ஸ் வந்து சாப்பிட்டுக்கோங்க. டெய்லியுமே எந்த சாப்பாடு இருந்தாலும் சரி, நார் சத்து உள்ள ஒரு வெஜிடபிள்ஸோ இல்லை ஏதோ ஒன்று ஜூஸ் ஐட்டம்ஸ்லாம் நிறைய எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கே வந்து கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. ஏன்னா அவர் சித்தா ட்ரீட்மெண்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் கிட்ட ஆயிடுச்சுங்களாம். கல்யாணத்துக்கு முன்னாடி பண்ணார். அதுக்கப்புறம்லாம் இல்லாத பிரச்சனை ஏன் இப்போ வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த வெயில், இங்கே கோயம்புத்தூர் நாங்கள் இங்கே வந்ததுக்கப்புறமா சரியான வெயில், அதனால வந்த ஹி டீஹைட்ரேஷன்னால தான் அவருக்கு இந்த ப்ராப்ளமே வந்திருக்கு. கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஊட்டியில் இருந்தாச்சு. ஊட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேட்க்கும் சரி டெய்லியுமே நான்வெஜ் இருக்கும். ஸோ அதெல்லாம் கூட அவங்களுக்கு ஒன்றுமே பண்ணல. அப்போல்லாம் வந்து சாப்பிட தானே செஞ்சாங்க, எதனால இப்போ இப்போ வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது தான் டாக்டர்ஸ் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக வந்து சொல்லிட்டாங்க, இவங்க வந்து டீஹை டீஹைட்ரேஷன் ஆயிருக்கு, அளவுக்கு அதிகமான ஹீட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து வேறு வழி இல்லை, அவர் வந்து வேலைக்கு போய்தான் ஆகணும். ஸோ ஆனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி நான் ஜூஸ், மோர், அப்புறம் வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் கொஞ்சம் நிறைய கொடுத்துட்ருக்கேன். நீர்க்காய் அந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்துட்ருக்கேன். தண்ணி படாத இடத்துலனா கூட பரவாயில்ல, சென்சிட்டிவ் பார்ட். ஸோ அந்த இடத்துல ஆப்ரேஷன் அப்படிங்கும்போது பெயின் அவருக்கு ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருந்தது. ஹாஸ்பிட்டல்லேருந்து தேர்ட் டே டிஸ்சார்ஜ் பண்ணாங்க. அதுக்கப்புறமும் ஒரு ஃபோர் டேஸ் பக்கம் அவர் கூடயே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. பசங்க என்ன பண்ணுறாங்க, சாப்பாடுக்கு என்ன பண்ணுறாங்க, எதையுமே நான் பார்த்துக்கல. அந்த டைமில் அம்மாவும் தங்கச்சியும் தான் எல்லாமே ஃபுல்லாக மேனேஜ் பண்ணிட்டாங்க. பசங்கள்லேருந்து எல்லாமே. அவங்க இல்லைன்னா அந்த டைம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்துருப்பேன். கொஞ்சம் ரெக்கவர் ஆனதுக்கப்புறம் அவராக செல்ஃபாக கொஞ்சம் எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிக்கவும் தான் நான் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆஃபீஸ்லேயும் எல்லாமே வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. எல்லாத்தையுமே வந்து ப்ரொடக்ஷன் வேலை எப்போவுமே நானும் ஹஸ்பண்டும் மட்டும்தான் பார்ப்போம். அந்த டைமில் நானே எல்லாமே பார்க்க வேண்டியதாகிடுச்சு. ஸோ அந்த டைமில் தான் நான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். வெயிட்லாம் தூக்க முடியாமல் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அங்கே ப்ரொடக்ஷன் வேலை இருந்தாலுமே அவர் என்ன பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ வீட்லேயும் வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். என்னை சுற்றி அந்த டைமில் இவ்வளோ வேலைகள், இவ்வளோ ப்ரெஷர் இருந்துச்சு அப்படிங்கிறதுனால தான் என்னால் வந்து அந்த லாங் வீடியோ அப்படிங்கிறதே என்னால் மைண்டில் எடுத்துக்கவே முடியலை. சரி போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னும் போது அடுத்து Pongal வேலை, க்ளீனிங் வேலை நிறைய இருந்துச்சு. ஸோ அந்த டைம் வீடியோ எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப டிலே ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாளும் Pongal க்ளீனிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணி ஃபைனலாக போகிலுக்கு முன்னாடி நாள் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன்.
அப்படியே twenty twenty six Pongal celebration video எங்கள் மாமியார் வீட்டிலேருந்து டே ஸ்டார்ட் ஆகுது. காலையில் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் தேர்ட்டி அப்படின்னும் போதே என்னை எழுப்பி விட்டுட்டாங்க. நான் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வீட்டில் வாசலில் கோலம்லாம் போட்டு எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஃபோர் தேர்ட்டிக்கு கரெக்டாக என்னை எழுப்பி விட்டாங்க. நான் எழுந்திரிச்சு வந்ததுக்கப்புறமா இந்த பாத்திரத்தில் வந்து பொட்டு அந்த சந்தனம் எல்லாமே வச்சாச்சு. யூஸ்வலாக வந்து ஹஸ்பண்ட் தான் காலையில் எப்போயுமே ஃபெஸ்டிவல் அப்படின்னா எழுப்பி விடுவார். இந்த டைம் அவர் வந்து தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதனால காலையிலே ஏழரை எழுந்திரிச்சு நானும் எங்கள் மாமியாரும் Pongal celebration பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு பச்சை அரிசியும் மூங் தாலும் நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணியை வந்து இந்த பாத்திரத்தை ஃபுல்லாக நிறச்சாச்சு. அதுக்கப்புறம் மஞ்சள் கொத்து எல்லாமே கட்டி விட்டாச்சு. அதில் கொஞ்சோண்டு பால் மட்டும் சேர்த்துட்டு அடுப்பை வந்து நானே வந்து பற்ற வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்போவுமே அடுப்பில் Kitchen இல் தான் வைப்பாங்க. இந்த டைம் வந்து சரி வெளியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலே எடுத்து வச்சாச்சு. பொங்கலுக்கு ஊருக்கு வர்ற ஐடியாவே இல்லை. ஆனாலும் கொஞ்சம் மைண்ட் ஒரு மாதிரியாகவே இருந்தது. ஆனாலும் முன்னாடி வீக் செக்கப் போகிறப்பே டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க, டிரைவிங்லாம் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் கொஞ்சம் பயம் இருந்தது. அதனால் போவேணாமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் சடனாக வந்து கிளம்பி வந்துட்டோம். சரி ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கார்த்திக் எழுப்பி விட்டுட்டு அவரையும் ரெடி ஆகிட்டு வர சொல்லிட்டோம். அப்புறம் அவரும் ரெடி ஆகிட்டு வந்தோடனே பசங்க ரெண்டு பேரையும் அவரே ரெடி பண்ணி விட்டாரு. பொங்கலுக்கு பொங்கி வரதுக்கு முன்னாடி டீயும் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ டீ குடிச்சிட்டே தான் மற்ற வேலையும் பார்த்துட்டு இருந்தோம். இதில் அதிசயம் என்னென்னா, நான் எழுந்திரிச்ச கொஞ்ச நேரத்துலேயே சசுவும் ஸ்கூ எந்திரிச்சிட்டான். அவன் தீபாவளி மாதிரி இதையும் நினச்சிட்டான், ஏதோ பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இன்னைக்கு Pongal வைக்கும் போது ஃபுல்லாக வந்து அவனும் எங்கள் கூட இருந்து பார்த்துட்டே இருந்தான், என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீடு மாதிரி தான் மாமியார் வீடும். வீட்டுக்குள்ளே தான் Pongal வைக்கிற மாதிரி இருக்கும். இல்லை வெளியில் வந்து வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் அவுட்டர் சைடில் ரோட்டில் வந்து வைக்கிற மாதிரி இருக்குமா. அதனால வெளியிலே வந்து கொஞ்சம் அந்த பால்கனி மாதிரி இருக்கும், அந்த இடத்துலேயே வந்து Pongal வச்சாச்சு. அப்படியே Pongal நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா பொங்கலோ Pongal சொல்லி அரிசியை வந்து உள்ளே போட்டாச்சு.
தூக்கிட்டே இரு, ஒரு நிமிஷம் தூக்கிறேன் சட்டை.
ம், எல்லாரும் தூங்கிட்டோம் எல்லாரும்.
Pongal பொங்கி வரது தான் தெரிஞ்சது. அரிசி நல்லா வெந்து குழஞ்சி வந்ததுக்கப்புறமா வெல்லத்தை போடணும். ஸோ அது அதுக்கு முன்னாடி போட்டுட்டோம் அப்படின்னா அரிசி அரிசியாக இருக்க மாதிரி இருக்குமா, அதனால் அப்பப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஓரளவுக்கு நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறமா வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக வெண்பொங்கலுக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக சாஸ்திரத்துக்கு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நெய்யில் முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டு வறுத்து கொட்டியாச்சு. ஃபைனலாக நல்லா மிக்ஸ், வாசனைக்கு வந்து ஏலக்காவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் இடையில. ஃபைனலி மாமியார் வீட்டு Pongal வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஃபைனலாக Pongal ரெடி ஆனவுடனே சாமிக்கு வச்சு படையல் படைக்கணும். ஸோ சாமிக்கு வச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நீர் விளாவி விட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சாப்பிடணும். Pongal ரெடியாகி கூட முடிக்கல. ஆனால் த்ரிஷன் குட்டி அதுக்குள்ளே Pongal வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டான். சரி கையோட அவனுக்கும் ஊட்டி விட்டுட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டே கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல்லாம் ஊட்டி விட்டுட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வெளியிலையும் பக்கத்து வீட்டுக்காரங்க நல்ல பெரிய போ கோலம் போட்டிருந்தாங்க. காலையிலே சவுண்டு கேட்டுது. பட் நாங்கள் வீட்டுக்குள்ளே Pongal வச்சுட்டு இருந்ததுனால வெளியில் வர முடியலை. சசு த்ரிஷன் ரெண்டு பேருக்குமே ஒரே பேட்டர்னில் இருக்கிற ட்ரெஸ், கலர் மட்டும் வேறு, ஆனால் வேறு வேறு ஷாப்பில் வாங்கினது. ஜூடியோ சிங்காநல்லூர் போகிற வழியில் ஒரு ஜூடியோலையும், இவனுக்கு வந்து மாலில் சசுக்கு மாலில் இருக்கிற ஒரு ஜூடியோலையும் வாங்கினோம். ஸோ ஏன்னா அவனுக்கு அங்கே கிடைக்கல, அதனால வேறு ஒரு ஜூடியோவில் போய் இருந்தால் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த Pongal ஷாப்பிங்கே வந்து நாங்கள் மார்னிங் அண்ட் ஈவினிங் சொல்லிட்டு ரெண்டு நேரம் பண்ணோம், டைம் இல்லாதனால. ஆனால் இப்போ போட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது ரொம்ப நல்லா இருக்குது அவங்களுக்கு. நாலரை மணிக்கே எழுந்திரிச்சு Pongal வச்சதுனால டைம் இருந்தது. அதனால பக்கத்தில் கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு கோட்டை மாரியம்மன் கோயிலுக்கு தான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் தான் நம்ம வீட்டில் இருந்து. நானே ரெண்டு வருஷம் இருக்கும் இந்த கோயிலுக்கு வந்து, கோத்தகிரியில் இருக்கும்போது வந்தது அப்படின்னு நினைக்கிறேன். கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையெல்லாம் போயிட்டுருக்கு, அதனால சாமி வந்து பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் வச்சுருந்தாங்க. சாமி கும்பிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே தோசை ஊற்றி தரேன்னு சொன்னாங்க. பட்டு ஆனால் காலையிலே சாப்பிட முடியல Pongal சாப்பிட்டதுனால. அதனால திரும்பி ஒரு டீ மட்டும் சாப்பிட்டுட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வருஷம் தை காலையில் பதினோரு மணிக்கு தான் பிறக்குது அப்படின்னு இருந்தாங்க. ஸோ அதனால எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக போயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் பொறுமையாக அங்கேயும் செலிப்ரேட் பண்ணிட்டு இங்கேயும் வந்து செலிப்ரேட் பண்ணலாம் இல்லையா. அதனால நிறைய பேர் கேட்டீங்க, எப்படி நீங்கள் ரெண்டு இடத்துலையும் Pongal வச்சிங்க, டைமிங் சொல்லுங்கள், மாமியார் வீட்லேயும் அம்மா வீட்லேயும் எப்படி உங்களுக்கு டைமிங் ஒத்து வந்துச்சு அப்படின்லாம் கேட்டாங்க. ஸோ காலையில் அங்கே நாலரை மணிக்கு எழுந்திரிச்சு வச்சு முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆறரை மணி அப்படின்னும் போதே சாமி கும்பிட்டே முடிச்சிட்டோம் வீட்டில். அதுக்கப்புறமா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு எட்டு மணி அப்படின்னும் போது ஒரு ஒம்பது மணிக்கு மெதுவாக கிளம்பி இங்கே வந்தாச்சு. ஒரு பத்தரை பதினோரு மணிக்குள்ளே நாங்கள் இங்கே ரீச் ஆகிட்டோம் அம்மா வீட்டில். மாமியார் வீடு திண்டுக்கல், அம்மா வீடு வந்து Madurai தான். ஸோ திண்டுக்கல் போகிற ரோட்டில் தான் இருக்குது வீடும். ஸோ பைபாஸ்லேயே வந்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒன் ஹார்லேயே வந்து இங்கே ரீச் ஆகிடலாம். இங்கே வீட்டுக்கு வந்தோடனே ஒரே சந்தோஷம், பசங்க எல்லாருக்குமே ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறமா நாங்களும் வந்து சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி இங்கே Pongal வந்து ரெட்டை Pongal வைப்பாங்க அம்மா எப்போவுமே. அம்மா பிறந்தது தஞ்சாவூர், அதனால அந்த ஊர் வழக்கப்படி தான் அப்போ இருந்தே வந்து சாமி கும்பிட்டு ரெட்டை பொங்கலாக வைப்பாங்க. தஞ்சாவூர்னு சொல்லவே வேணாம், விவசாயிகள், நெல்மணி, இயற்கை, சூரியன் எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிற விதமாக தான் இந்த ரெட்டை Pongal வைக்கிறது. ஸோ Pongal வைக்கிறதுக்கு வாசலில் வைக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா வீட்டில் ரெண்டு குத்து விளக்கு வெளியில் சூரியனை பார்த்த மாதிரி கிழக்கு பக்கமாக வச்சு மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி குங்குமம்லாம் வச்சு கீழே சாமி கும்பிட்டு சூரியனை நன்றி சொல்லி அவங்கள பிள்ளையாராக நினச்சி நல்லபடியாக Pongal பொங்கி வரணும்னு சொல்லிட்டு வாசலில் வந்து ரெட்டை Pongal வச்சு ஒன்று வந்து சக்கரை Pongal, எது ஃபஸ்ட்டு பொங்கி வருதோ அது சக்கரை Pongal, ரெண்டாவதாக பொங்கி வர்றது வந்து வெள்ளை Pongal, அதாவது வெண்பொங்கல். நல்லபடியாக பொங்கி வந்ததுக்கப்புறமா மண், நிலம், விவசாயிகள் எல்லாமே இயற்கை எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி மூணு சுற்றி சுற்றி அரிசியை வந்து போட்டு வேண்டியதான். இது மாதிரி வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து சாமி கும்பிட்டு போடுவாங்க. பால் எப்படி பொங்கி வருதோ அதே மாதிரி வீட்டில் ந சந்தோஷம் வந்து பொங்கி வழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதை வச்சு தான் நல்லது கெட்டதே வந்து இந்த வருஷத்துக்காக டிசைட் பண்ணுவாங்க வீட்டில எல்லாம். அதே மாதிரி பால் பொங்குன உடனே வீ சாமிக்கு நன்றி சொல்கிற விதமாக தேங்காய் உடைப்பாங்க. பட் இந்த வருஷம் பெரியப்பா இறந்துட்டதுனால தேங்காய் உடைக்கக்கூடாது அப்படின்ட்டு சொன்னால் விளக்கு மட்டும் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. அதே மாதிரி அக்கா ஏன் வரலன்னு நிறைய பேர் ஷார்ட் வீடியோவில் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து Pongal வீட்லேயே வைக்கக்கூடாது, எப்போ Pongal வச்சாலும் குலதெய்வ கோவிலில் தான் வைக்கணும் அப்படின்ற ஒரு சம்பிரதாயம். அதனால எப்போவுமே அந்த தை Pongal அப்போ வந்து அவங்க கோவிலுக்கு போயிடுவாங்க. அதனால தான் எப்போவுமே அம்மா வீட்டுக்கு அந்த டைமில் வர முடியல அவங்களால. ஒரு வழியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிக்கும் போது மணி பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டரை மணி அப்படி ஆச்சு. ஸோ இலையெல்லாம் கட் பண்ணிவிட்டு சாப்பாடு லஞ்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா காலையிலே யாருமே சரியாக சாப்பிடல. தை மாதம் அவரை வந்து நிறையா இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து அந்த பொங்கலுக்கு சைடிஷ் வந்து அவரையில் சாம்பார் குழம்பு, சாம்பார் வைப்பாங்க, அவரை பொரியல், உருளைக்கிழங்கு கூட்டு, அப்புறமா சக்கரை Pongal, இதெல்லாம் தான் அன்றைக்கி லஞ்சுக்கு இருந்துச்சு. எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. நல்லா ரெஸ்ட்டும் எடுத்தாச்சு. அன்னைக்கே வந்து தை ஒன்று அப்படிங்கிறதுனால அம்மா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால ஈவினிங் போல் எங்களோட குலதெய்வம் கோயில் Madurai யில் தான் இருக்குது. ஸோ அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவையுமே கூட்டிகிட்டு போயிட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் அவள் அம்மா இல்லாமல் எங்கள் கூட வர, ஆனால் ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணா. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா அங்கே கருப்பசாமி கோவில் இருக்குது அந்த தமுக்கம் கிட்ட. அங்கனே வந்து ஃபஸ்ட்டு கருப்பசாமியை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா நேராக கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் நாங்கள். நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பசங்க எந்திரிச்சோடனே நல்லா குளியல் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. மாடிக்கு எப்போ வந்தாலும் இப்படி தான் விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து அன்னைக்கு கெடா வெட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்து வர சொல்லியிருந்தாங்க அந்த Alanganallur jallikattu நடக்கிற டைமில். அதனால அந்த வழியாக போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழியாக தான் நம்ம ரூட் சூஸ் பண்ணி நாங்கள் போயிருந்தோம். அது எல்லாமே நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சித்தப்பா பொண்ணை தான் அங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பக்கத்தில் தான் அங்கே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சிறப்பாக வந்து கிடாக்கறியெல்லாம் வெட்டினாங்க. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்தியாக எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வீடியோ.
பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுத்துட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோ சீக்கிரமாகவே போஸ்ட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங்.